Welcome to Yasika Suriya channel. நம்ம Yasika Suriya சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா வந்து ப்ரான் வந்து வறுவல் தான் பார்க்க போகிறோம். ப்ரான் வறுவலுக்கு வந்து நான் சிக்கன் பொடியும் ப்ரான் மட்டும்தான் வச்சுருக்கேன். இந்த ரெண்டே பொருள் மட்டும்தான், அதிலே வந்து எல்லாமே அடங்கிடும். இந்த சிக்கன் பொடியில் வந்து உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் நான் உப்பு போடலை. நீங்களும் வந்து சிக்கன் பொடியில் எந்த சிக்கன் பொடியாக இருந்தாலும் உப்பு சேர்க்காதீங்க, அதிலே உப்பு போட்டிருப்பாங்க. உங்களுக்கு பத்தலைனா மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டையும் வந்து ஒன்றா பிசைஞ்சிக்கலாம். வேறு எந்த பொருளுமே நான் சேர்க்கலைங்க, இந்த ரெண்டு பொருள் மட்டும்தான். அவ்வளோதாங்க. பார்க்கலாம். இப்போ நல்லா மசாலாலாம் பெரட்டி நல்லா வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். ஊறின பிறகு நம்ம பொரித்து பார்க்கலாம். இப்போ வந்து சட்டியில் வந்து எண்ணெய் வச்சு காய வச்சுருக்கேன். இப்போ ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது என்னோடய ஸ்டைலில் வேற வந்து இது பக்கோடாவும் மாற்றிக்கலாம், சிக்ஸ்டி ஃபைவும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி தோணுதோ பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போட எனக்கு வந்து பூஸ்டராக இருக்கும். Thank you. வாழ்க வளமுடன். பாய்.